avvaiyar காலத்துல இருந்து ஒரு போலி வள்ளல், அதாவது வள்ளல் அப்படின்னு சொல்லிக்குவாங்க, ஆனா வந்து யாருக்கும் உருப்படியா எதுவும் கொடுக்க மாட்டாங்க. தன்னை நாடி வர்றவங்களையும் எதையாவது அவங்களால செய்ய முடியாத ஒரு செயலை சொல்லி அவங்கள வந்து திருப்பி அனுப்புறதே வழக்கமா கொண்ட ஒரு வள்ளல். அந்த வள்ளலோட கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தன்னை நாடி வந்து பாடல் பாடி பரிசில் பெற வந்த புலவர்களை எதுவும் கொடுக்காம அனுப்புறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சு அந்த வள்ளல் சொல்றாரு, நாலு கோடி பாடல்கள் இயற்றினா அவர்களுக்கு ஆயிரம் பொன் தருவேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுறார். நாலு கோடி பாடல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தொகை இல்லாத, பாடி முடிக்கவே ஒருத்தருக்கு தன்னுடைய ஆயுள் காலமே போதாது. இவ்வளவு பெரிய எண்ணிக்கை உள்ள பாடல்களை எப்படி பாடுறது அப்படின்னு எல்லா புலவர்களும் திகைச்சிருக்கிற காலத்துல இந்த விஷயம் வந்து ஔவையாருடைய காதை எட்டுது. நாலு கோடி பாடல்கள் தானே நான் பாடுறேன் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க avvaiyar. avvaiyar வந்து நாலு கோடி பாடல்கள் பாட போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த வள்ளலுக்கு பெரிய திகைப்பு. எப்படி பாடுவாங்க, நாலு கோடி பாடல்கள் பாடுறதுக்கு நிறைய நாளாகுமே, எப்படி இவங்க பாடுவாங்க அப்படின்னு தெரியாம, ஆனாலும் இப்படியே நீங்க பா அவங்க பாடுறதுல நிறைய நாள் கடந்து போயிடும், என்னதான் நடக்குதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட நாள்ல avvaiyar வந்து அந்த வள்ளலுடைய அவையில வந்து பாடல் பாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நாள்ல மக்களும் நிறைய புலவர்களும் வந்து அந்த avvaiyar பாடுறதை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ avvaiyar வந்து நாலு பாடல்கள் பாடுறாங்க. மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும், உண்ணீர் உண்ணீர் என்று ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும், கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்முடனே கூடுதலே கோடி பெறும், கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும் அப்படின்னு நாலு பாடல் பாடுறாங்க. அதாவது அவங்க பாடல பாடுற ஒவ்வொரு நல்ல குணமும், ஒவ்வொரு சிறப்பான விஷயத்த ஒவ்வொரு பாட்டுல சொல்றாங்க. அந்த ஒவ்வொரு விஷயமும் கோடி பெறும். அப்ப நாலு பாடல்களை சேர்த்து நாலு கோடி பெறும் அப்படிங்கிறது தான் அந்த ஔவையாருடைய பாடலுடைய பொருள். ஆக avvaiyar நாலு கோடி பாடல்கள் பாடி முடிச்சுட்டாங்க. அத வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்க, புலவர்கள் சுத்தி இருந்த எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. ஆனா அந்த வள்ளல் ஏத்துக்க மறுக்கிறார். ஆனாலும் மக்களுடைய மத்தவங்களோட கருத்துக்கு இணங்கி அவர் ஒத்துக்கிட்டு இந்த நாலு பாடல்கள் பாடினதுக்காக, அதாவது இந்த நாலு கோடி பாடல்களுக்காக அவைக்கு அந்த ஆயிரம் பொண்ணை பரிசளிச்சாரு அப்படிங்கிறது தான் அந்த கதை.